வணக்கம். இன்றைய பதிவில் ஆடி 1 மாடி முதல் தேதி ஆடி பால் தேங்காய் பால் செய்ய போகிறோம். அது வந்து ஆடி மாதத்தில் நீங்கள் எப்போ வேணாலும் செய்யலாம். நிறைய பிராமின்ஸ் வீட்டில் இன்றைக்கி ஆடி பால் வந்து தேங்காய் பால் செய்து அம்மனுக்கு நைவேத்தியம் பண்ணுவாங்க. இன்றைக்கி நான் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்திரிச்சு விளக்கேற்றி வாசல் தெளித்து கோலம் போட்டு எல்லாம் முடிச்சிட்டேன். மாதப்பிறப்பு ஆடி மாதம் 1ஆம் தேதி அது நான் செய்துட்டேன். இப்போ இந்த தேங்காய் பால் பாயாசம் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு நான் ஒரு மூடி இந்த அளவுக்கு ஒரு தேங்காய் மூடி எடுத்து இந்த மாதிரி பீனி வச்சுருக்கேன். இதை நம்ம பொடியாக கட் பண்ணி மிக்சியில் போட்டு பால் எடுக்க போகிறோம். இதை நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தேங்காய் இது மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம மிக்சியில் சேர்த்துக்கலாம். மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி பால் எடுக்க போகிறோம். பால் வந்து கொஞ்சம் வெத வெதன்னு தண்ணி வச்சு அந்த சூட்டில் எடுத்திங்கன்னா பால் நல்லா கக்கி ஃபுல்லாக பால் வந்துடும், சக்கை தான் வரும். நீங்கள் ஜில்லு தண்ணியில் பண்ணிங்கன்னா கொஞ்சம் அதிலே இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் கொஞ்சம் வார்ம் வாட்டர் எடுத்துக்கோங்க. இப்போ இதில் ஆப்ஷனல் தான். இது 2 முந்திரி ஒரு பிஸ்தா இருக்கிறது, அதை போடுறேன். இதை போட்டு நம்ம நல்லா அரைச்சிக்கலாம். பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொரசாக அரைச்சிட்டேன், கொர கொரன்னு. இப்போ இதில் நம்ம இந்த வார்ம் வாட்டரை ஊற்றி நம்ம அரைச்சி பால் எடுத்துக்கலாம். பால் வடிகட்டி பால் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், இதை நான் இப்போ இதில் ஒரு வடிகட்டியில் வடிகட்டி ஒரு முதல் பால் எடுத்துக்கிறேன். அப்புறம் இதில் இன்னும் கொஞ்சம் வார்ம் வாட்டர் ஊற்றி ரெண்டாவது பால் எடுத்துக்கலாம். பாருங்கள், இது முதல் பால் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் இது ரெண்டாவது பால் எடுக்கிறேன். அது கூட போதும், 2 பால் எடுத்தால் போதும். அதுக்கப்புறம் தேவையில்லை, அது சக்கையாயிடும். இது நல்லா விளைஞ்ச முத்தலான காய். இது நல்லா பால் இது ஆடிப்பால் செய்யறதுக்கு நல்லா சூப்பராக கெட்டியாக நல்லா இருக்கும். டேஸ்ட்டுன்னு வேறு மாதிரி இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக இந்த ஆடி மாதத்தில் ஏதாவது ஒரு நாள் கூட நீங்கள் செய்து அம்மனுக்கு நைவேத்தியமாக வச்சு படைக்கலாம். இப்போ இந்த சக்கை நம்மளுக்கு தேவையில்லை, இதை எடுத்துடலாம். இப்போது இதில் நான் தேங்காய் பால் எடுத்துக்கிட்டேன். இப்போ அதுக்கு அடுத்தது என்ன செய்யலான்னு பார்க்கலாம். இந்த ஒரு கப்பு எடுத்தேன் தேங்காய். நான் எந்த கப்பில் எடுத்தோமோ அந்த கப்பில் ஒரு துருவின வெல்லம் அதிலே ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு இனிப்பு தேவைன்னா 1.5 கப்பு கூட எடுத்துக்கலாம். இப்போது இதில் இந்த பாலில் கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்க்குறேன். இந்த பால் வந்து கெட்டிப்பட்டு வர்றதுக்கு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, பச்சரிசி மாவு சேர்க்கணும். நீங்கள் வந்து சில பேர் வந்து பாசி பருப்பு வறுத்து அரைச்சி சேர்ப்பாங்க. நீங்கள் அப்படி சேர்க்கறதுனாலும் சேர்க்கலாம். கொஞ்சம் திக்னஸ் வர்றதுக்காக இதை ஒரு டிஸ்க் வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிட்டு வெல்லத்தை நம்ம வடிகட்டி எடுத்துக்க போகிறோம். இப்போ இந்த ஒரு கப்பு வெல்லத்தை நான் அடுப்பில் வச்சுட்டேன். அதில் ஒரு கப்பு தண்ணி ஊற்றிக்கிறேன். சின்ன அளவுலாம் கிடையாது, ஒரு திட்டமாக ஊற்றிக்கோங்க. இந்த வெல்லம் நல்லா கரைஞ்சி வரட்டும். நல்லா தூசி மண் இல்லாமல் வெல்லம் ஜேக்கரி மாதிரி ஜேக்கரி பவுடராக இருந்ததுன்னா நீங்கள் அப்படியே கூட சேர்த்துக்கலாம். இது வந்து டவுட்டாக இருக்குது எனக்கு, அதனால் நான் இதை வந்து கரைச்சி வடிகட்டிக்கிறேன். கொஞ்சம் மண் இருந்தாலும் நம்மளுடைய பண்டம் வீணாக போயிடும். அதனால் நம்ம வடிகட்டிக்கலாம். வெல்லம் நல்லா கரைஞ்சிடுச்சு. இப்போ நம்ம இதை எடுத்து வடிகட்டி இந்த தேங்காய் பால்லே சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம அதே பாத்திரத்தை நல்லா கழுவிட்டு இப்போ வந்து நம்ம வெல்லம் கலந்து வச்ச இந்த தேங்காய் பாலை நல்லா கொஞ்சம் 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டு கலக்கி வச்சுருக்கிறோம். இப்போ இதை அடுப்பில் ஏற்றிக்கலாம். இப்போ இது நம்ம நல்லா ஒரு அடி பிடிக்காமல் கொஞ்சம் 2 ஸ்பூன் பச்சரிசி மாவு போட்டுக்கிறதுனால அடியில் உக்காந்துரும். அப்படியே அதை நம்ம வந்து இப்படி ஒரு டிஸ்க் வச்சு நம்ம கலந்து கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நம்ம தேங்காய் பால் வந்து நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடுச்சு. இப்போ நம்ம தேங்காய் பாலுன்றதுனால இதில் வெல்லம் போட்டால் ஒன்றும் ஆகாது. இதே பசும்பால் பாக்கெட் பால்னால் திரிஞ்சிடும். இப்போ நம்ம இந்த பால் தான் ஆடி மாதம் முதல் தேதிக்கு செய்வாங்க. இப்போ நான் இதை எடுத்து ஒரு பவுலுக்கு மாற்றிக்கிறேன். நல்லா கொதி வந்துருச்சு. இதை ஒரு பவுலுக்கு நம்ம மாற்றிக்கலாம். சூப்பராக 5 நிமிஷத்தில் ரெடி பண்ணிடலாம். நம்மளுடைய ஆடிப்பால் ரெடி ஆகிடுது. இப்போ இதுக்கு ஒரு நம்ம ஒரு தாளிப்பு ஒன்று போட்டுக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய் போட்டிருக்கேன். ஒரு 10-12 முந்திரி திராட்சை நம்ம அரைச்சும் போட்டிருக்கிறோம். இது ஆப்ஷனல் தான். வெறும் பால் போட்டாலும் உங்களுக்கு ஓகே தான். நீங்கள் இது வறுத்து போட்டிங்கன்னா நடு நடுவில் வந்து கடிப்படும். நல்லா சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு ஸ்வீட் ரெசிபியாக இல்லை விசேஷ நாளில் இந்த ஆடி மாதம் பிறந்ததுனால நிறைய விசேஷ தினங்கள் அடுக்கடுக்காக வந்துக்கிட்டே இருக்கும். ஆடி வெள்ளி, ஆடி கிருத்திகை, ஆடி பெருக்கு, ஆடி அமாவாசை, இந்த மாதிரி அதில் நம்ம ஏதாவது ஒரு நாளில் கூட நீங்கள் செய்து பார்க்கலாம். இந்த ஆடி பால் வந்து இந்த ஆடி மாதத்தில் எல்லாருமே நம்ம பழக்கம் இல்லைன்னாலும் இதை நம்ம செய்து நம்ம அம்மனுக்கு படைச்சி நம்ம வீட்டில் எல்லாருமே எடுத்துக்கலாம். பக்கத்தில் பக்கத்துலையும் கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இது என்ன பாயாசம்னு எல்லாருக்கும் தெரியாது. தெரிஞ்சவங்களுக்கு தான் தெரியும், தெரியாதவங்களுக்கு இது என்னன்னு தெரியாது. இப்போ இதை நம்ம பொரிஞ்சிடுச்சு. இதை எடுத்து இந்த ஆடி பாலில் சேர்த்துக்கலாம். அவ்வளோதான், நம்மளுடைய ஆடி பால் ரெடி ஆகிடுது. இப்போ போயிட்டு வச்சு நைவேத்தியம் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா KADHAMBAM 2.0 subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. எல்லாருக்கும் ரொம்ப பெரிய பெரிய நன்றி. எல்லாருக்கும் வாழ்த்துக்கள். ஆடி மாதம் தட்சிணாயன காலம், தேவர்கள் எல்லாம் வருவாங்க. அப்போ நம்ம வீட்டில் காலையில் எழுந்து கோலம் போட்டு விளக்கேற்றி வீடு வாசல் நல்லா சுத்தமாக பூ வச்சு எல்லாம் அலங்கரிச்சிருந்தால் நம்மளுடைய தலையெழுத்தே மாறிடும். அந்த மாதிரி நிறைய விஷயம் நடக்கும். கண்டிப்பாக எல்லோரும் நல்லா இருங்க, நல்லா இருப்பீங்க. எல்லாரும் வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன், நாளும் நலமுடன்.